ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய venpulli விழிப்புணர்வு செய்தியில் நம்ம காண உள்ளது பார்த்தீங்கன்னா, venpulliக்கு வந்து முட்டை சாப்பிடலாமா சாப்பிட வேண்டாமா அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் விரிவாக நம்ம பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னதாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இனி முட்டை சாப்பிட்லான்னு முடிவு பண்ணியிருக்கிறேன். காரணம் என்னென்னா, நம்ம வந்து வேலை நிமித்தமாக வெளி பயணங்கள் வெகு தூரம் நம்ம மேற்கொள்கிறோங்க பஸ் ட்ரெயினில். அதில் பஸ்ஸில் நம்ம வந்து 5 மணி நேரம் அமர்ந்துகிட்டே போனோங்கன்னா பேக் பெயின் வருது. ட்ரெயினில் நின்றுட்டே போனால் கால் பெயின் வருது. அந்தளவுக்கு நம்ம ஒரு 6 மாத காலம் வந்து பார்த்திங்கன்னா இந்த முட்டை, பால், கறி எதுவுமே நம்ம சாப்பிடல. ஊட்டச்சத்து கொண்ட உணவுகள்னாச்சும் சாப்பிட்லாமான்னு பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு பொருளாதாரம் இல்லாதனால அதையும் பெரிய அளவுக்கு நான் எடுத்துக்கல. ஆனால் ஓரளவுக்கு நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால தான் நமக்கு பெரிய அளவுக்கு பரவலை. இதில் வந்து சூப்பர் ஃபுட்டு சாப்பிட்டு அவாய்ட் ஃபுட்டு அவாய்ட் பண்ணி நமக்கு வந்து கண்ட்ரோல் படுத்துகிறாங்கன்னா, ஆமாம் கண்ட்ரோல் படுத்துகிறேங்க. இதில் வந்து முற்றிலுமாக விட்டு தான் நம்ம இதை குணமாக்கணும்னாலும் முடியாது. இந்த காலத்தில் அதுவும் சிறு பிள்ளைகளுக்கு வந்து அது இதையும் சாப்பிடாம கொடுக்கறது தடுக்கிறதுங்கிறது கஷ்டமான ஒன்று. ஏன்னா டிவி, மொபைல்ஸு, சூப்பர் மார்க்கெட் எங்கே போனாலும் கண்ணுக்கு கலராக பாக்கெட்டில் அடைக்கப்பட்ட பொருட்களை மற்றும் பதப்படுத்தின பொருட்களை வச்சுருக்கிறாங்க. அப்போ பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம அதை தடுக்கிறதுங்கிறது ஒரு மன அழுத்த நோயாகவே உருவாகும். அதனால் சிறு பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சிக்கான ஊட்டச்சத்து, எலும்புக்கு தேவையான ஊட்டச்சத்து அவசியம். அப்படிங்கிறனால நம்ம என்ன சொல்கிறோங்கன்னா, பிள்ளைங்களுக்கு வந்து தாங்க, கூட நல்லதும் தாங்கன்னு நம்ம சொல்கிறோங்க. முதியோரும் அப்படி தான். நமக்கு இந்த டைம் வந்து ஜாயின்ட் பெயின்லாம் இப்போ வரக்கூடிய காலகட்டங்கள். அப்போ பால், முட்டை இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கணும். இதை நம்ம காய்கறி, கீரைகள், நட்ஸெல்லாம் எடுக்கலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்குது. இன்றைக்கி எனக்கு ஜாயின்ட் பெயின் வந்து குணமாகுதுன்னா நம்ம முடவாட்டுக்கால் சூப் குடிக்கலாம். ஆனால் அது எனக்கு சூடு செட் ஆகலை. பேரிச்சம்பழம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு வந்து இரும்பு சத்து கிடைக்கும். ஆனால் பேரிச்சம்பழமும் ஹீட்டு தான். ஒவ்வொரு பொருள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஆகாதுமாங்க. எனக்கு அதில் வந்து ஆகாது. அதை நம்ம பல வீடியோக்களை பதிவு பண்ணியிருப்போங்க. அதனால் வேறு வழியின்றி இப்போ வந்து பார்த்திங்கன்னா முட்டை நம்ம வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி நம்ம முடிவு பண்ணியிருக்கிறோங்க. இது காலையில் நேரத்தில், மதிய நேரத்துக்குள்ளே முட்டை சாப்பிட்டோம். இரவு மட்டும் முட்டை சாப்பிடவே கூடாது. பிள்ளைங்களுக்கு ஸ்கூலில் ரெகுலராக கொடுக்குவாங்கன்னா முட்டை கொடுங்க, சாப்பிட்டோம். மற்றபடி சாப்பிடாமே இருக்கிறாங்க அப்படின்னா வாரத்துக்கு ஒரு முறையோ, 2 முறையோ, 3 முறையோ முட்டை ஒரு நாள் டு ஒரு நாள் சாப்பிட்றது நல்லது தான். அது வந்து கொஞ்சம் பரப்பி விட்டாலும் அந்த நமக்கான ஊட்டச்சத்துக்கு இழந்தத்தை மீட்டெடுக்கிற வரைக்கும் சாப்பிட்டு அதன் பிறகு வந்து கூட மேபி கண்ட்ரோலாக விட்டுருங்க. அதை வந்து மறுபடியும் பற்றி இருக்க ஆரம்பிக்கலாம். சுத்தமாக இல்லாமல் நம்ம இருந்தாங்க அப்படின்னா பிரச்சனை தான். ஒன்று பால் எடுங்க, இல்லை முட்டை எடுங்க. கொஞ்சம் நமக்கான ஒரு எலும்புக்கு தேவையான சத்துக்கள் வந்து கிடைக்கும் என்று சொல்லிக்கொண்டு மீண்டும் அடுத்த வீடியோவில்.